எங்கள் காலத்துலலாம் வந்து பிச்சை எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து தன்னை சவுக்கில் அடிச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறத பார்த்துருக்கோம்.
இல்ல சார், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஆமா,
அதுக்காக இந்த போராட்டமா? சரி சரி சரி.
திமுகவை அகற்ற வரையும் கால்ல செருப்பு போட மாட்டேங்கிறாரு.
காலில் செருப்பு போடக்கூடாது டாக்டர்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக அந்த வேண்டுதலுக்காக அந்த அட்வைஸுக்காக பண்ணியிருப்பாங்க.
இல்ல சார், லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய புரிதல் வந்திருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆக அதுக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லைன்றதை ஒத்துக்கிறாரு.
அவர் குற்ற பின்னணி இருக்கு, அவரு அரசியல் சார்பு இருக்கு, திமுக அவர் வந்து நெருக்கமா இருக்காரு
ஏன்னா திமுகவில் உறுப்பினர் அவரு.
அப்படிதான் அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை சொல்றதெல்லாம் ஸோ அண்ணாமலை சொன்னா ஃபோட்டோ ஃபோட்டோ
போட்டோலாம் எடுத்து போட்டிருக்காரு சார். அமைச்சர் கூடலாம் இருக்கிற மாதிரி போட்டோ இருக்கு சார்.
ஃபோட்டோ அண்ணாமலை கூட இருக்கிற ஃபோட்டோவும் இருக்குதுங்க என்கிட்ட, அப்புறம் காட்டுறேன். திமுக நம்ம தாக்கி பேசிடலாம், திமுக நம்ம தாக்கி பேசிடலாம், கவலையே படாதீங்க. உங்களுக்கு அதுதானே வேணும், அதை பேசிடலாம். ஏன் பதறீங்க?
ஆட்சியில திமுக தானே சார் இருக்கு.
ஏன் பதறீங்க? ஏன் பதறீங்க?
ஆட்சியில யார் இருக்காங்க?
ஆட்சியில திமுக தான் இருக்குது, திமுக தான் இருக்குது. பல்கலைக்கழகம் யாருக்கிட்ட இருக்குது? எஃப்ஐஆர்லாம் வெளியே வர்ற அளவுக்கு பின்னணியில யாரோ இருக்கலாங்கிறது எங்களுக்கு தெரியுது.
அதுவும் அண்ணாமலை தான் பண்ணாருன்றீங்களா?
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்?
இல்ல சார், எல்லாத்துக்கும் அண்ணாமலைன்னு சொன்னா எப்படி?
அவர் தானே சார் உடனடியாக ரியாக்ட் பண்றாரு. மணிப்பூர்ல வந்து போலீஸ்காரர்களை பெண்களை நிர்வாணமாப்படுத்தி கூட்டிட்டு வந்தாங்களா? அப்ப எங்க போனார் அண்ணாமலை? அது இந்தியா இல்லையா? இவங்க ஆட்சி தானே. நிர்பயாவுக்கு நடந்தபோது இவர் அப்போ பிறந்திருக்க மாட்டார் எனக்கு தெரியாது, அது சொல்ல முடியாது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு சம்பவம், ஒரு பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடந்திருக்குது. அந்த குற்றவாளியை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதுல வந்து அரசியல் இருக்கு, அவரை காப்பாற்ற திமுக முயற்சி பண்ணாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை அதிமுக மற்றும் பாஜக முன் வச்சாங்க. இதை கண்டிக்கும் விதமாக நாங்க பல போராட்டங்கள் பண்ணிட்டோம், ஆனா எதுவும் அரசு வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, அதனால இனிமே வந்து வேற விதமா டீல் பண்ண போறோம் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சாரு. ஒரு சபதமும் எடுத்தாரு. 48 நாட்கள் விரதம் இருக்க போறதா அறிவிச்சிருக்கிறாரு. அறுபடை வீடுகளுக்கும் போய் தரிசனம் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு அவர் வீட்டு முன்னாடி கோவையில வந்து 6 தடவை சாட்டையால் அடிக்கும் போராட்டம் அதை வந்து செய்திருக்கிறாரு. அதை அடிச்சுக்கும் போதே வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு கூட இருந்தவங்கலாம் கோஷம் போடுறாங்க. எப்படி பாக்குறீங்க அவருடைய போராட்டத்தை?
இது எதுக்காக நடத்தினார் இதை?
இல்ல, அந்த சம்பவத்தை கண்டிக்கிற வகையில அரசுக்கு எதிராக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம்.
ஒரு கவன ஈர்ப்பா இது? சரி சரி சரி. நான் ஏதோ வேண்டுதல்னு நினச்சேன். சரி போடாமல் இந்த சபரிமலைக்கு வேண்டுதல் மாதிரி இருக்குது. அந்த முஸ்லீம்கள் தான் ஒரு விழா இதில் நிகழ்ச்சிக்கு ஒரு பண்டிகைக்கு ஏதோ ஒரு அவங்க மத சம்பந்தமான இதில் வந்து திருவல்லிக்கேணியில் மசூதிக்கு முன்னாடி ஜாட்டையில் அடிச்சுக்குவாங்க. ஒரு காலத்தில் அந்த எங்கள் காலத்துலலாம் வந்து பிச்சை எடுக்கிறவங்க நிறையா பேர் வந்து தன்னை சவுக்கில் அடிச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறத பார்த்துருக்கோம். அது கவுண்டமணி கூட ஒரு படத்தில் அதை பண்ணுவார், அதை பண்ணி இது பண்ணுவார், அதெல்லாம் இருக்கும். அது மாதிரி அந்த மாதிரி வேண்டுதல் ஏதோ பண்ணுறாருன்னு நினச்சேன். இது வந்து இந்த என்ன என்ன நடந்ததுன்ற பண்ணுறாரு. இந்த இதெல்லாம் எதுக்காக இந்த போராட்டம்?
இல்ல சார், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஆமா.
அதுக்காக இந்த போராட்டமா? சரி சரி சரி, அப்போ சரி.
இல்ல நேத்து பாஜக போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இப்ப போலீஸ் ரொம்ப நெருக்கடி குடுக்குறாங்க. இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் கூட போலீஸ் வந்து ரொம்ப ரொம்ப வந்து மலிவா ட்ரீட் பண்றாங்க. ஒரு முன்னாள் கவர்னர் கூட அப்படி வந்து நடத்துறாங்க அப்படின்லாம் அண்ணாமலை கண்டிச்சு பேசியிருந்தாரு. அதனால வேற மாதிரியான போராட்டம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு.
தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வந்து அவங்க கவர்னராக இருக்கிற ஊரில் உள்ளே விட மாட்டேங்கிறாங்களே. தெலுங்கானாக்கும் கவர்னர், அது தெரியுமில்ல உங்களுக்கு?
இருந்தாங்க, முன்னாடி இருந்தாங்க.
இப்போ இல்லையா? அது போயிடுச்சா?
இல்ல
அதை கொடியேற்ற விட மாட்டேன்ட்டாங்க, கவர்னர் உரையை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, இங்கே வரக்கூடாதுன்ட்டாங்க, போகக்கூட முடியல அந்த அம்மாளால். இந்த இந்த அசிங்கத்தையெல்லாம் தாங்கிட்டு தான் அந்த அம்மா கவர்னராக பதவியில் இருந்துகிட்டு இருந்தது. அப்போதெல்லாம் பொங்கி எழுதிய அவர் அண்ணாமலை. இப்போ என்ன இவங்க என்ன பண்ணிட்டாங்க? இந்த கவன ஏற்பு தீர்மானத்துக்கு இதெல்லாம் அவர் இந்த ஸ்டண்ட் நிறைய அடிச்சிருக்காருங்க. அவருடைய வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ ஃபில்ம் எடுத்து கேட்டி ராகவனை பற்றி ப்ளூ ஃபில்ம் எடுத்து விட்டார். சொந்த கட்சிக்காரனுக்கு சூனியம் வச்சார், சொந்த கட்சிக்காரனுக்கே சூனியம் வச்சார் அவர்.
அப்படி அப்படி சொல்ல வேணாம்.
அப்படி சொல்ல வேணாம். அதுக்கு நடந்ததா இல்லையா? பேசணுமா இல்லையா? அதையே மறைக்க பார்க்குறீங்க. இவங்க சவுக்கெல்லாம் அடிச்சுக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் விளம்பரப்படுத்துவீங்க. இதை வந்து சொன்ன மாத்திரம் அது ஏங்க சொல்றீங்கன்னு ஏன் தடுக்க பார்க்குறீங்க?
இல்ல அது தனிப்பட்ட விஷயம் இல்ல சார் அது.
தனிப்பட்ட விஷயம் இல்லை, அதை தான் அரசியல் ஆக்குனார். அதில் தானே கேட்டி ராகவன் கட்சி விட்டு வெளியே போனார். அரசியல் தானே அது, இல்லை அரசியலுக்காக தானே அது பண்ணார். நான் தான் அதை சொன்னேன், அது தனிப்பட்ட விஷயம், அதை எப்படி நீங்கள் கொண்டு வரலாம்னு சொன்ன ஒரே ஆள் நான் தான். அதை அரசியல் ஆக்குனார். அதுக்கப்புறம் வந்து உங்களை போன்ற ரிப்போர்ட்டர்களை கேட்டாக்கா, வா என் ரூமுக்கு தனியாக வா, என் ரூமுக்கு தனியாக வான்னு கூப்பிட்டுங்களெல்லாம் மிரட்டினார். இப்படியெல்லாம் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் வந்து பெட்ரோல் வெடி குண்டு போட்டார். பாஜக காரர்கள் வீட்டுக்கிட்ட வந்து பெட்ரோல் வெடி கொண்டு வந்து உழுவும், ஆனால் வெடிக்காது. அந்த மாதிரி ஒரு வெடி குண்டு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு,
இல்ல பாஜக அலுவலகத்துல பெட்ரோல் வெடிகுண்டு போட்டாங்க.
வெடிச்சது. அதே பாஜக ஆமாம் வெடிகுண்டு அது அந்த ஃபோட்டோவெல்லாம் போட்டார்ல, என்ன இருந்தது அதில்?
ஒரு சமூக விரோதி போட்டாரு.
என்ன ஆயிருந்தது அங்கே? அந்த அதுக்கு பக்கத்தில் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, நான் அன்றைக்கி போயிருந்தேன். என்னங்க பெட்ரோல் வெடிகுண்டு வெடிச்சிருக்குது இப்போ? நான் என்னமோ டி நகரே இடிஞ்சு கொட்டி போயிருக்குன்னு தூள் தூளாக போயிருக்கணும், எல்லாம் போக முடியாமா, அந்த பக்கமே போக முடியாதுன்னு நினச்சிட்டு போனாக்கா, ஆமாங்க அப்படித்தான் பேசிக்கிறாங்க அங்கே பக்கத்து பில்டிங்க.
இல்ல அது அப்படி சம்பவம் நடந்துச்சு சார்.
கமலாலயத்தினுடைய பக்கத்து பில்டிங் அவங்க இருக்கிறது, அவங்களுக்கு தெரியல வெடிச்சது. ஆனா 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்த அண்ணாமலைக்கு தெரிஞ்சு அந்த 5 மணிக்கே வந்து போட்டோ எடுத்து 6 மணிக்கு வெளியிட்டார். இதெல்லாம் நீங்க இதை சொன்னாக்க இதுக்கு ஏதாவது சமாளிக்கலாம். இப்போ ஏதாவது நீங்கள் சொல்லி சமாளிக்கலாம். இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க, இதுக்கு ஏதாவது சொல்லுங்க.
இல்ல சார், அந்த சம்பவத்தை நீங்க கண்டிக்கிறீங்கல்ல?
நான் சம்பவத்தை பெட்ரோல் வெடிகுண்டுல என்ன ஆச்சுங்கிறது தான் கேள்வி. பெட்ரோல் வெடிகுண்டு இப்போ கோயம்புத்தூர்ல போட்டுக்கிட்டே வந்தார். ஒவ்வொரு எல்லாம் பாஜக வீட்டுக்கு தலைவர்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு, ஆனால் ஒன்று கூட வெடிக்கல. அது எப்படிங்க ஒன்று கூட வெடிக்கல? எல்லா இடத்துலையும் அண்ணாமலை இருந்துக்கார். அந்த பெட்ரோல் வெடிகுண்டு வெடிச்சது பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியல, 10 கிலோமீட்டர்ல இருக்கிறவங்க உடனே தெரிஞ்சு அந்த அடுத்த நிமிஷம் அங்கே வந்துட்டார். எப்படி தெரியும்?
சரி, இப்ப சாட்டையால் அடிக்கும் போராட்டத்துக்கு வாங்க.
சரி, சாட்டையால் அடிக்கிற போராட்டத்தில் அவர் என்ன சொல்ல வர்றார்? என்ன சொல்ல வர்றார்?
திமுகவை அகற்ற வரையும் கால்ல செருப்பு போட மாட்டேங்கிறார்.
அவர் செருப்பு போட முடியாத, செருப்பு காலில் செருப்பு போடக்கூடாது டாக்டர்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக அந்த வேண்டுதலுக்காக அந்த அட்வைஸுக்காக பண்ணியிருப்பாங்க.
இல்ல சார், லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய புரிதல் வந்திருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆக அதுக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லைன்றதை ஒத்துக்கிறார் அவர். புரிதலே இல்லைங்கிறத ஒத்துக்கிறாரு. இப்போ வந்திருக்கிற புரிதல் என்னங்கிறது இப்படி ஆகிட்டு இருக்குது. ஓடுமா ஓடு புரியுதுங்க. எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள் தலைவர்கள் எல்லாமே ஏதோ ஆயிட்டு வர்றாங்க, அதுதான் புரியுது. இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் இருந்தார், பிரபாகரனை வச்சுக்கிட்டு கூத்தெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ அவரை காணோம். அடுத்த அப்படி இப்போ நீங்களாம் சேர்ந்து ஒரு ஆளை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்தியாவே நடுங்கிக்கிட்டு இருக்குது, உலகமே பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு ஒரு சினிமா நடிகரை. வெள்ளம் வந்தாலும் வரமாட்டேன், இது வந்தாலும் வரமாட்டேன், என் வீட்டை விட்டு நகர மாட்டேன், நான் வந்தால் கூட்டம் வந்துடும், கூட்டத்தை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு சுற்றுறாரு. நடிகை வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. என்ன ஆகிக்கிட்டு இருக்குது அரசியல்? தமிழ்நாட்டு எதிர்கட்சிகள்லாம் என்ன ஆகிட்டு இருக்குது? அப்புறம் வந்து என் ஜாதிக்கு வந்து 10.5% கொடுத்தாக்க நான் இருக்கிற கூட்டணி விட்டு உன் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் போகிறத பார்க்கும்போது எதிர்கட்சி தலைவர்களுக்கு என்ன ஆச்சுங்கிறதா எனக்கு புரியல.
ஆனா ஒட்டுமொத்த
நாங்களும் அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க.
அட்டென்ஷனும் அண்ணாமலை பக்கம் வந்துருச்சுல்ல.
அரசியல் ஆமாம், இப்போ அதுக்காக தானே அவர் பண்ணாரு. அவர் பண்ணதில் ஏதாவது வந்து அரசியல் ரீதியாக ஏதாவது நடந்திருக்குதா?
சரி, ஆன்மீக வழியில ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறாரு.
இது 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 சரி, இது ஆன்மீக வழின்னு எனக்கு தெரியாதுங்க. ஆன்மீகவாதி எனக்கு தெரியாது, சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் ஆன்மீகவாதி இல்லை. நான் ஆன்மீகத்துக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. இப்படியெல்லாம் ஆன்மீகத்தில் சொல்லியிருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எந்த ஆன்மீகத்தில் சொல்லியிருக்குதுன்னு சொல்லுங்க, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஆன்மீகத்தில் அது இல்லை.
இல்ல என்ன சார், அவர் தன்னைத்தானே அடிச்சுக்கிறாருன்றதுல
தன்னைத்தானே அடிச்சுக்கிறாருனாக்க எதனா முதுகு அரிப்பு எடுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டாரோ யாருக்கு தெரியும்? என்ன சொல்ல முடியும்? ஏங்க, இது வந்து ஒரு தீர்வா? இது ஒரு தீர்வா? ஒரு கேள்வி கேட்குறேன். பல்கலைக்கழகங்கள் யாருக்கு கேளுது?
உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்காரு.
உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து இப்போ துணைவேந்தரை போட முடியுமா?
இல்ல வேந்தர் தான் போட முடியும். ஆளுநர் வேந்தரா இருக்காரு.
வேந்தர் யாரு? வேந்தர் யார்?
ஆளுநர் தான்.
ஆளுநர். ஆளுநர் போட்டு அப்போ பல்கலைக்கழகத்துள்ள நடக்கிற விஷயங்களுக்கு துணைவேந்தர் தானே பொறுப்பு.
வேந்தர் தான் பொறுப்புன்றீங்க.
துணைவேந்தர் தான் பொறுப்பு. நான் பல்கலைக்கழகத்தில் ரெஜிஸ்ட்ராராக இருந்தவன். எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் வந்து கண்ட்ரோலராக இருந்தேன். சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து ஒரு 3 வருஷம் பல்கலைக்கழகமாக இருந்தபோது அதில் பதிவாளராக இருந்தவன். துணைவேந்தருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் அரசாங்கம் உள்ளே வர முடியாது. அதை தெரிஞ்சதுனால தான் கலைஞர் வந்து சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து அந்த பல்கலைக்கழக இதில் வந்து வேண்டான்னு கேன்சல் பண்ணார்.
இல்ல, இது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்டது இல்ல சார்.
இருங்க, இப்போ பேசி முடிக்கிறோம். சரி, அது சொல்லிட்டுங்க. உங்களுக்கு திமுக இது பண்ணணும் சொல்லிடுங்க, சொல்லிடுங்க.
இல்ல, சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்டது.
உங்க இதை பேசிடுவோம்.
இப்ப ஒரு சமூக விரோதி வந்து ஒரு காம்பவுண்ட் ஏறி குதிக்கிறார் ஒரு பல்கலைக்கழகத்துல அப்படின்னா, அவர் குற்ற பின்னணி இருக்கு, அவரு அரசியல் சார்பு இருக்கு, திமுக அவர் வந்து நெருக்கமா இருக்காரு
என்ன திமுகவுக்கும் திமுகவில் உறுப்பினர் அவரு?
அப்படிதான் அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை சொல்றதெல்லாம் அண்ணாமலை சொன்னா ஃபோட்டோ ஃபோட்டோ
போட்டோலாம் எடுத்து போட்டிருக்காரு சார். அமைச்சர் கூட எல்லாம் இருக்கிற மாதிரி போட்டோ இருக்கு சார்.
ஃபோட்டோ அண்ணாமலை கூட இருக்கிற ஃபோட்டோவும் இருக்குதுங்க என்கிட்ட. அப்புறம் காட்டுறேன், அப்புறமா காட்டுறேன்.
சும்மா அடிச்சு விடாதீங்க சார்.
ஏன் அவரு சொன்னாக்கா ஓகே. இன்னைக்கு இந்த காலத்தில் ஃபோட்டோ எடுக்கிறது கஷ்டமா சார்? சொல்லுங்க. 4 நாளைக்கு முன்னாடி இது கிறிஸ்மஸ் இது கிரீட்டிங் சொல்கிறதா ஒரு வீடியோ போட்டாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் என்ன பண்ண முடியும்னு காட்டினாங்க. மெர்லின் மன்ரோ வந்து சர்ச்சிலுக்கு வந்து கிறிஸ்மஸ் கிரீட்டிங் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஐன்ஸ்டீன் வந்து ஹிட்லருக்கு கிரீட்டிங்.
அதெல்லாம் ஏஐ பண்ண முடியும் சார்.
கொஞ்சம் சொல்ல முடிக்கிறேன் சார், கவசரப்படாதீங்க சார், கவலைப்படாதீங்க.
இப்ப
திமுக நம்ம தாக்கி பேசிடலாம், திமுக நம்ம தாக்கி பேசிடலாம், கவலையே படாதீங்க. உங்களுக்கு அதுதானே வேணும், அதை பேசிடலாம். ஏன் பதறீங்க?
ஆட்சியில திமுக தானே சார் இருக்கு.
ஏன் பதறீங்க? ஏன் பதறீங்க?
ஆட்சியில யார் இருக்காங்க?
ஆட்சியில திமுக தான் இருக்குது, திமுக தான் இருக்குது. பல்கலைக்கழகம் யாருக்கிட்ட இருக்குது?
அப்ப ஏன் உயர்கல்வித்துறை அமைச்சர் பதில் சொல்றாரு?
உயர்கல்வித்துறை அமைச்சர் பதில் சொல்லியிருக்க வேண்டியது இல்லை. ஆனால் இப்போ பொறுப்பு என்னன்னாக்கா சட்டம் ஒழுங்கு நம்ம கவனிக்க வேண்டியது, சட்டம் அது கீழே தான் இருக்குது. இப்போ ஐஐடிக்குள்ளார உயர்கல்வித்துறை அமைச்சர் போக முடியாது, நம்முடைய காசை தான் வாங்கி நடத்துகிறாங்க.
ஆமா, போக முடியாது.
அதே தான் இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து துணைவேந்தர் வந்து போட்டது யார் போட்டா? அதை வந்து எது கேட்டபோது தீர்மானம் நிறைவேற்றி இது பண்ணும்போது அதை வந்து இன்னைக்கு வந்து அந்த ஃபைலை அனுப்பாமல் யார் வச்சுக்கிட்டு இருக்கிறா? இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே. இது இவ்வளவு நடக்கிறது துணைவேந்தர் தான் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பொறுப்பை எடுத்துக்க வேண்டியவர். அதுக்குள்ளார எப்படி ஒரு சட்டவிரோத ஒரு குற்றவாளி திருப்பி திருப்பி எப்படி போயிருக்கா? ஒரே நாள் நடந்தது அது. அந்த பொண்ணு அங்கே வருதுங்கிறத அவன் இப்போ டெய்லி பார்த்ததுனால தான் அவன் கண்டுபிடிச்சி தான் அவங்க போயிருக்கிறான். அவன்
இல்ல, அது தடுக்காம இருக்கிறது யார் தப்புன்றீங்க
தடுக்காம இருந்தது யார் தப்புனாக்கா துணைவேந்தருடைய தடுப்பு தப்பு, அது அவர் தான் செஞ்சிருக்கணும். ஒரு கம்பெனி இருக்குதுங்க, அந்த கம்பெனியுடைய இப்போ இதில் வந்து பெங்காலில் என்ன பண்ணீங்க? மம்தா பானர்ஜி மேலே குற்றம் சாட்டினீங்க. அந்த மருத்துவமனையுடைய டீன் மேலே பிடிக்கணும், அவர் தானே அதுக்கு பொறுப்பு. என்னுடைய கல்லூரியில் ஒரு தப்பு நடக்குதுங்க, என்னுடைய கல்லூரி நிர்வாகம் தான் அதுக்கு பொறுப்பு. இதை மாத்திரம் பிடிச்சிக்கிட்டு வந்து நிற்கிறீங்களே. உங்களுக்கு வேண்டியது திமுக தாக்குன்னா தாக்கிட்டு போங்க, யார் வேணாங்கல்ல, வேணாங்கல்ல. அது உங்க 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 இது பதில் அதை தான் சொல்றாங்க.
சார்? பதில் சொல்ல அரசு கடமைப்பட்டிருக்கு சார்.
பதில் நான் என்ன கேட்டால் பதில் சொல்ல வேண்டியது அரசு இல்லை, பதில் சொல்ல வேண்டியது துணைவேந்தரும் வேந்தராக இருக்கிற ரவியும் தான். அவங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா அந்த பதிவாளராக இருந்தவன் நான், எனக்கு தெரியும். அவங்க தான் பொறுப்பெடுக்கணும். துணைவேந்தரை போட முடியாது, ரெஜிஸ்ட்ராரை போட முடியாது. அவங்க ரெண்டு பேத்து மேலேயும் ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டு இருக்குது, தெரியுமில்ல, போயிட்டு இருக்குது. நம்ம அப்போ ஆசிரியர்கள்லாம் போராட்டம் நடத்தாங்க தெரியுமில்ல துணைவேந்தர் மேலே. ஞாபகமே இல்லையா சார்?
இல்ல இப்ப அதுக்கும் இதுக்கும் தொடர்பு படுத்துறீங்களா?
ஞாபகமே இல்லையா சார்? கொஞ்சம் இல்லை. ஓஹோ, ஓ தெரியல சார், தெரியல சார். ஐயோ, அது ஒன்றும் தொடர்பு இல்லை சார், ஒன்றும் தொடர்பு இல்லை. எவனோ ஒரு குற்றவாளி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டானா அது திமுகவோட தொடர்பு, அதான் அது உங்களுக்கு நியாயம். ஒரு பொறுப்பில் இருக்கிற அந்த துணைவேந்தர் இவ்வளோ ஒரு குற்றம் நடந்ததுக்கு இன்னைக்கு வரலும் துணைவேந்தர்கிட்ட ஒரு வார்த்தை வரல. அதை பற்றி கேட்கறதுக்கு உங்கள் யூடியூப்ல உங்களுக்கு நேரம் யாவது இது இல்லை.
இல்ல சம்பந்தப்பட்ட அந்த இல்ல இல்ல சம்பந்தப்பட்ட அந்த வழக்கோட எஃப்ஐஆர் வந்து பொதுவெளிக்கு வருது.
ஏன்னா உங்க நோக்கம் தெரியுது.
அது எப்படியோ வந்துருச்சு தெரியலன்னு கமிஷனர் பதில் சொல்றாரு. இது எப்படி சார் அது வந்து
அதுக்கு அவங்க விசாரிக்கிறாங்க, அதை விசாரிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? எஃப்ஐஆர்லாம் வெளியே வர்ற அளவுக்கு பின்னணியில யாரோ இருக்கலாங்கிறது தெரியுது இல்லை.
அதுவும் அண்ணாமலை தான் பண்ணாருன்றீங்களா?
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்?
என்ன சார் எல்லாத்துக்கும் அண்ணாமலைன்னு சொன்னா எப்படி?
அவர் தானே சார் உடனடியாக ரியாக்ட் பண்றாரு. உடனடியாக ரியாக்ட் பண்ணி சட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு செருப்பு போட மாட்டேங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காரு. மணிப்பூர்ல வந்து போலீஸ்காரர்களை பெண்களை நிர்வாணமாப்படுத்தி கூட்டிட்டு வந்தாங்களா? அப்ப எங்க போனார் அண்ணாமலை? அது இந்தியா இல்லையா? இவங்க ஆட்சி தானே. நிர்பயாவுக்கு நடந்தபோது இவர் அப்போ பிறந்திருக்க மாட்டார் எனக்கு தெரியாது, அது சொல்ல முடியாது. இந்தியாவில் என்னமோ இதுதான் நடக்கிற மாதிரி. நான் இதை நியாயப்படுத்த விரும்பலை. இந்தியா பூரா நடக்குது. உத்தரப்பிரதேசத்தில் நடக்கலை. எத்தனை எத்தனை கற்பழிப்புகள் நடக்கலை.
இல்ல அங்க இருக்கிற எதிர்கட்சிகள் அதை கேட்கறாங்கல்ல.
கேட்குற அதே மாதிரி கேட்க நான் வந்து எதிர்கட்சிகள் இதை கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, கேட்டு ஆகணும். அதுதான் எதிர்கட்சிகளுடைய வேலை. கேட்கறத வந்து நான் தப்பு செய்கிறாருன்றது நான் இல்லைன்னு சொல்ல.
அப்ப எதிர்கட்சியின் வேலையை அண்ணாமலை சரியா செய்யறாரு.
அதுக்கு என்ன அவர் ஸ்டண்ட் அடிக்கிறார், அதை பற்றி அதுவும் ரைட்டு தான். அதில் வந்து அதையும் நான் தப்பு சொல்லலை. அவருடைய தெரிஞ்ச மெத்தடில் அவர் பண்ணிட்டு இருக்காரு, அதையும் நான் தப்பு சொல்லலை. அது இந்த விஷயம் வந்து வெளியே வரணும். ஒரு அவ்வளோ பெரிய பல்கலைக்கழகத்தில் ஒரு துணைவேந்தர் இது ஆளுநர் நேரடி மேற்பார்வையில் இருக்கிற ஒரு இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த ஆளுநர் அதை கவனிக்கணும். ஆளுநரும் துணைவேந்தர் இது ஒன்றும் வாயை திறக்கல.
அப்ப பாஜக வந்து ஆளுநரை கேள்வி கேட்கணும்ன்றீங்களா?
ஆமா, மக்களுக்கு நாங்க கேட்குறோங்க. நான் பழைய ரெஜிஸ்ட்ராரா இருந்தோம், பதிவாளராக இருந்தோம், நான் கேட்குறேன். நீங்க தான் பொறுப்பு. கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆச்சுன்னா யாரை கேட்குறீங்க?
சார் அதுவும் இதுவும் ஒண்ணா சார்?
புரியல சார், புரியல சார்.
சார் இது ஒரு பெண் சம்பந்தப்பட்டது, ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்டது சார்.
சார் பெண்ணுங்கிறது ஆணுங்கிறதெல்லாம் பேசாதீங்க சார். உங்களுக்கு என்ன வேணும்? திமுக அயோக்கியத்தனம் பண்ணிடுச்சு, அவ்வளோதானே. போங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. திமுக அயோக்கியத்தனம் பண்ணிடுச்சு, திமுக அவ்வளோதான் போய் கற்பழிச்சாங்க, போதுமா?
என்ன சார் இப்படி பொறுப்பு?
உங்களுக்கு வேற என்ன சார் கேட்குறீங்க? அது கேட்டால் கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனால் யாருக்கு யார் பொறுப்புன்னு கேட்டாக்கா அதுக்கு இது சம்மந்தமா சார்? உடனே தள்ளி கடிக்க பார்க்குறீங்க. என்ன அர்த்தம்? ஏன் காப்பாற்ற துடிக்கிறீங்க? அப்படி அப்படி என்ன துடிக்கிறீங்க? அப்படி துடிச்சுக்கிட்டு ஏன் என்கிட்ட வந்து நிற்கிறீங்க?
புரியல எனக்கு.
இல்ல சார், இப்ப அண்ணாமலை சொல்றதுனால மட்டும் இல்ல, நிறைய ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகுது.
சார் நான் தான் சொல்றேனே சார், இந்த சம்பவத்தை வந்து ஹைலைட் பண்ணி தான் ஆகணும். பொள்ளாச்சியில் நடந்தது, அதுவும் நடக்கலையா? ஒரு சொல்ல முடியாது.
நடந்துச்சு.
ஏன்னா இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் சொல்லுவீங்க, அதுக்காக கேட்குறேன்.
அப்பயே நம்ம கேட்டோம்ல சார், பொள்ளாச்சியில் நடக்கும்போது நம்ம கேட்டோம்ல,
என்ன கேட்டீங்க? என்ன கேட்டீங்க? இன்னைக்கு வரல என்ன ஆச்சு? இன்னைக்கு வரல என்ன ஆச்சு?
சிபிஐல வழக்கு இருக்கு.
சிபிஐல இருந்துகிட்டே இருக்குது. என்ன ஆச்சு? தீர்வுகள் வந்ததா? ஏதாவது நடந்ததா? அந்த பொண்ணு கத்துது வீடியோவில், அண்ணா வலிக்குது, என்ன ஒன்றும் பண்ணாத. அந்த பொண்ணை அடிச்சு துன்புறுத்தி சர்ச்சை வச்சுக்கிட்டானுங்க. நான் வீடியோ எடுத்தானுங்க. என்ன என்ன பண்ணிட்டீங்க நீங்க? என்ன துடிச்சிட்டீங்க நீங்க? இங்க வந்து
அப்ப எதிர்கட்சி தலைவர் பேசினார்ல, அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்த
யார் பேசுனா அவங்க? அப்ப கூட்டணியில இருந்தது அண்ணாமலை, கூட்டணியில இருந்தது அண்ணாமலை.
இல்ல சார், அப்ப திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கேள்வி கேட்டாங்கல்ல,
அன்னைக்கு பாஜக கூட்டணியில், பாஜக கூட்டணி இருந்ததுங்க. இருந்ததா இல்லையா? ஆமாவா இல்லையா?
கூட்டணியில தான் இருந்தாங்க பாஜகவும் அதிமுகவும்,
யாரு பாஜகவுடைய தலைவர் யாரு?
அண்ணாமலை தான்.
அப்புறம் அன்னைக்கு அது நடந்த நியாயம், இன்னைக்கு நடந்த இதை தான். நான் அந்த போராட்டத்தை நான் தப்புன்னு சொல்லலை. இந்த சம்பவங்களுக்கு இதுல வந்து இந்த பெண் வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறாள், கற்பழிக்கப்பட்டதா இது ஒரு தகவல் இல்லை, துன்புறுத்தப்பட்டிருக்கா. ஆனா அதையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய துணைவேந்தரோ பதிவாளரோ இந்த நிமிஷம் வரலும் வாயை திறக்கல. ஆனா அண்ணாமலை ஓவரா ரியாக்ட் பண்றாரு. ஏன்றது தான் கேள்வி.
இப்ப கவனத்தை ஈர்த்துட்டார்ல.
கவனத்தை யார் கவனத்தை ஈர்த்தார்? இன்னைக்கு ஒரு இவ்வளவு கவனத்தை ஈர்த்ததுக்கு பிறகு நீங்களும் நான் தான் துடிச்சுக்கிட்டு இருக்கிற மொழியை துணைவேந்தர் இருந்து ஒரு விஷயம் வரலையே, கவர்னர் இருந்து ஒன்றும் வரலையே. பொறுப்பில் இருக்கவங்க அவங்க தானே. கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆச்சுன்னா அதையும் இதுவா ஒன்னா சார்னு கேட்குறீங்களா? அப்புறம் உங்ககிட்ட என்னத்தை நான் பேசுறது? யார் பொறுப்பெடுத்துக்கணும்? பல்கலைக்கழகத்தை நான் சொல்ல வர்றதை பேசக்கூட விடாம தடுக்கிறீங்க.
பேசுங்க பேசுங்க
இப்போ பல்கலைக்கழக ஒரு கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆச்சுன்னாக்கா நான் வந்து ஒரு தடவை பெரிய ரகலை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் மெடிக்கல் யூனிவர்சிட்டி நடந்தது. ராத்திரி வந்து நின்ட்டாங்க, பெரிய ரகலை. நாங்கள்லாம் தான் விடிய விடிய நின்றுக்கிட்டு இருந்தோம். நின்று நாங்கள் தான் சமாளித்தோம். நர்சிங் கல்லூரியில் நடந்த ஒரு அசம்பாவிதத்துக்கு, அதாவது கொஸ்டின் பேப்பர் மாதிரி ஏதோ அவுட் ஆகி ரகலாயிடுச்சு. ரகலானதில் ராத்திரி 10 மணிக்கு வந்து நர்சஸ் எல்லாம் வந்து நின்றுட்டாங்க. நாங்களாம் தான் போய் நின்னோம்.
சார்.
அந்த இருங்க, நாங்கள் சொல்லி முடிக்கிறோங்க.
அண்ணாமலை பல்கலைக்கழகம் மாதிரியான
அந்த பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. நாங்கள் தான் அதை சமாளிச்சாகணும். ஏன்னா அதுக்கு வந்து வர முடியாது. ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் கேட்டுங்க. சென்னை மருத்துவக் கல்லூரி இதாக பல்கலைக்கழகமாக மாற்றினதுக்கு பிறகு முதல்ல ஒருத்தர் இருந்தார், ரெஜிஸ்ட்ராராக இருந்தார். அப்புறம் நான் போய் சேர்ந்ததுக்கு பிறகு நான் தான் ரெஜிஸ்ட்ராராக இருந்தேன். ரெஜிஸ்ட்ராராக இருந்தபோது கலைஞர் ஆட்சி.
அதில் ஒரு ஏதோ ஒரு கலைஞருக்கு அந்த பல்கலைக்கழகமாக மாற்றினதில் அவருக்கு ஏதோ நெருடல் இருந்தது. என்ன காரணம்னா, சென்னை மருத்துவக் கல்லூரிங்கிறது ஒரு தனி இடம் இல்லை. சென்னை மருத்துவக் கல்லூரிக்கு கீழே தான் திருவல்லிக்கேணியில் இருக்கிற கஸ்தூர்பா ஹாஸ்பிட்டல், பெண்கள் மருத்துவமனை, எக்மோரில் இருக்கிற குழந்தைகள் நல மருத்துவமனை, பிரசவ ஆஸ்பத்திரி, கண் ஆஸ்பத்திரி, அப்புறம் வந்து மனநல மருத்துவமனை, இவ்வளவு இருக்குது. சொல்ல போனால் தமிழ்நாட்டில் 3ல் 1 பங்கு மருத்துவ இது வந்து சென்னை மருத்துவக் கல்லூரியுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இதில் வந்து ஒரு நீங்கள் யூனிவர்சிட்டி ஆக்குனதால என்ன ஆச்சுன்னா, தமிழ்நாட்டு அரசாங்கம் என்கிட்ட வர முடியாது. இது ஃபைனான்ஸ் செக்ரட்டரி கூப்பிடுறாரு, ரெஜிஸ்ட்ரார் முறை நான் தான் போய் உட்காடுறேன். எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டிலேருந்து வர்றாங்க, நிறைய அது ரெண்டு தான், ரெண்டு யூனிவர்சிட்டி தான் இப்போ இருந்து, இப்போ எத்தனை இருக்குன்னு தெரியாது. ரெண்டு அவர் வந்து உட்கார்றாரு. உனக்கு என்ன உன்னுடைய ஃபைனான்ஸ் ரெக்குயர்மெண்ட் என்னன்னு என்ன கேட்குறாரு. திருப்பாத்திங்கிறவர் தான் பின்னாடி ஒரு இது தலைமைச் செயலாளராக வந்தவர், அவர் தான் கேட்குறாரு. நான் சொல்கிறேன், எனக்கு பணம் தேவையில்லை சார், சில பர்மிஷன் மாத்திரம் தான் எனக்கு வேணும்னு. என்ன பர்மிஷன்? அதையும் நாங்கள் வந்து யூனிவர்சிட்டிங்கிற போது நாங்கள் செஞ்சுக்க போகிறோம், உங்களுக்கு இன்ஃபார்ம் தான் பண்ணுறேன்னு. என்ன பண்ண போகிறேன்னு, ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மாதிரி ஒரு பகுதியை நாங்கள் வந்து வசதியானவர்கள்கிட்ட வந்து நாங்கள் பணம் வசூலிக்க போகிறோம். ஸ்பெஷல் வார்டெல்லாம் உருவாக்க போகிறோம். ஸ்பெஷல் வார்டை உருவாக்கி அங்கே பணக்காரர்களை வந்து அட்மிட் பண்ணி செய்கிற ஆப்ரேஷனுக்கு மற்ற எல்லா மருத்துவ வசதிகளுக்கு நாங்கள் காசு வாங்க போகிறோம். அதில் will generate our own income. அதில் நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்குவோம். எங்களுக்கு அரசாங்கம் பணம் தேவையில்லை. இதை கேட்ட உடனே கலைஞர் கூப்பிட்டு அமிச்சார். போனேன். என்ன துணைவேந்தர்னு போட்டதுக்கு பிறகு அரசாங்கத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. நீங்களே உள்ளே வரணும்னா கூட துணைவேந்தருடைய பர்மிஷன் கேட்டுக்கிட்டு தான் வரணும். அவர் தான் ஆல் இன் ஆல். ஏன் நாங்கள் டைரக்ட்லி அண்டர் the governor. நடுமிதில் நலத்துறை அமைச்சர் வேணா இணைவேந்தர்னு வந்துட்டு போகலாம். பட்டமளிப்பு விழா இதுக்கெல்லாம் வரலாமே ஒழிய நிர்வாகத்தில் அவர் தலையிட முடியாது. அவ்வளோதான். ஆற்காட்டார் தான் அப்போ, ஆற்காட்டார் தான் அதுக்கு மினிஸ்டராக இருந்தார். ஏன்னா அவன் தான் சொல்லுவார் கலைஞர், அவன் என்ன சொல்கிறான் பாத்தியா யாருன்னார். அப்போ என்ன பண்ணு, இவ்வளோதாங்க, இதுதான் விஷயம், அவ்வளோதான் அப்படின்ட்டு. நான் திரும்பி வர்றதுக்குள்ளார இதை வித்ட்ரா பண்ணிட்டேன். அந்த ஸ்டேட்டஸை, யூனிவர்சிட்டிங்கிற பல்கலைக்கழக ஸ்டேட்டஸை வித்ட்ரா பண்ணிட்டேன். அதுதான் அதான் துணைவேந்தருடைய உத்தரவுனா நீங்கள் உள்ளேயும் போக முடியாது. அதே மாதிரி தான் ஐஐடியில் என்னென்னமோ நடக்குதுங்கிறாங்க, அரசாங்கம் கேட்க முடியாது. அதெல்லாம் தனி இது. அதே மாதிரி இன்னைக்கு வரலும் பதில் வரலைங்க. இப்போ இவ்வளோவெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவர் சவுக்காலெல்லாம் அடிச்சுக்கிட்டு துன்புறுத்தி அழுது காதறி புலம்பி இப்படிதான் ராமன் பரதன் வந்து எப்படி இதுதானோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் இது பண்றாரு, போராடுறாரு. துணைவேந்தர்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை காணுமே. சம்மந்தப்பட்ட ஆட்கள் அதை பற்றி யாராவது கேட்டீங்களா? அந்த துணைவேந்தர் யாராவது பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? என்கிட்டலாம் வந்துட்டீங்க. துணைவேந்தர் தான் அதுக்கு பொறுப்பு, பதில் சொல்லியிருக்கணும். அவரை விட்டுட்டு மிச்சம் எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லையா? அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லையா? துணைவேந்தருக்கு பொறுப்பு இல்லையா? அது கேட்டால் உடனே திசை திருப்ப பார்க்குறீங்க. ஏன் சார் அதை எதுவும் ஒன்றான்றீங்க? அவ்வளோ காப்பாற்ற முயற்சிக்கிறீங்க. காப்பாற்றுங்க. இப்படி காப்பாற்றுறதுனால தான் இந்த கொடுமைகள் நான் நடந்துக்கிட்டு இருக்குது. குற்றவாளிகளுக்கு துணை போகிறீங்க, நீங்கள் தான் துணை போகிறீங்க, வேற யார்? இதை வந்து அரசாங்கத்து மேலே பழி போட்டுட்டு அந்த குற்றவாளிக்கு வந்து சாதகமான வழிகளை எல்லாம் செஞ்சு அவரை காப்பாற்ற பார்க்குறீங்க. அதான் அர்த்தம்.
காப்பாத்த பாக்குறீங்கன்னா பொதுமக்களை சொல்றீங்களா, ஊடகங்களை சொல்றீங்களா?
உங்களை சொல்கிறேன், உங்கள் மீடியாவை சொல்கிறேன். இதை தேச திருப்ப பார்க்குறீங்க.
மீடியாக்கு நினைச்சா சார், மீடியா கிட்டயா சார் அதிகாரம் இருக்கு?
துணைவேந்தர் தானே பொறுப்பெடுத்துக்கணும், துணைவேந்தர் தானே பொறுப்பெடுத்துக்கணும்.
சார் அதிகாரம் யார்கிட்ட சார் இருக்கு? ஆமா சார்.
அப்புறம் அவர்கிட்ட ஏன் போகல? யார் எந்த மீடியாவும் போகல, ஏன் போகல? இந்த நிமிஷம் வரலும் போகலையே.
இல்ல அது அமைச்சர் கேட்கட்டும், அது அமைச்சர் கேட்கட்டும், முதலமைச்சர் கேட்கட்டும்.
முதல் அமைச்சர் இதுக்கு பதில் சொல்லிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கோவிச்செழியனோ யாரோ இருக்காருங்க, அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
கோவி செழியன் தான் இருக்காரு.
பட்டமளிப்பு விழாவுக்கு கூட அவர் கவர்னர் அலோவ் பண்ணலிங்க அவங்கள. அண்ணா யூனிவர்சிட்டி பட்டமளிப்பு விழாவுக்கு கூட மந்திரிகள் போகலை, கூப்பிட கூட இல்லை, சொல்லக்கூட இல்லை.
சரி, இப்ப அந்த
அப்புறம் இந்த தப்பு நடந்தால் மாத்திரம் இவங்க வந்து பதில் சொல்லணும்னு கேட்குறீங்களே, என்ன நியாயம்? இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் நடந்தது பெரிய தவறு. ஒரு கல்வி கூடத்தில் இது நடக்குதுங்கிறது பெரிய தவறு, பெரிய குற்றம். அது அதை தடுத்து ஆகணும். தடுத்தாங்கன்னா அது நடக்கிற காரியம் இல்லை. ஏன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு கிராமம் மாதிரி, அவ்வளோ பெரிய இடம், எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியுதுன்னே தெரியாது. அந்த அங்கே ஒரு அரங்கம் கட்டி வச்சிருக்கிறாங்க, பொதுமக்கள்லாம் பயன்படுத்தலாம். உள்ளே போயிட்டு வரதுக்குள்ள தாவு தீர்ந்து போயிடும். அவ்வளோ தூரத்துக்கு போகணும் உள்ள. நான் போய் மாட்டிக்கிட்டேன், 6 மாதத்துக்கு முன்னாடி போய் மாட்டினேன். அதை 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி வண்டியை நிறுத்திவிட்டாங்க. 2 கிலோமீட்டர் நடந்து போகணுங்கிறாங்க ஆடிட்டோரியத்துக்கு. என்ன மாதிரி கிழவெல்லாம் எப்படி போகிறது? பசங்கள்லாம் பிடிச்சி பிடிச்சி மெதுவாக மெதுவாக பிடிச்சி கூட கொண்டு போய் சேர்த்துனாருங்க. இதான இந்த அந்த மாதிரி, அதாவது அந்த அந்த கிரவுண்டு ஒரு இடத்துல இருக்குதுங்க, ஹாஸ்டல் ஒரு இடத்துல இருக்குது, காலேஜ் ஒரு இடத்துல இருக்குது. அந்த கிரவுண்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் பஸ் விடணுங்க, அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸு. உங்களுக்கு தெரியுமா? அங்கே அது உள்ளார ஒரு மருத்துவமனை இருக்குது, அதில் வந்து டாக்டர்ஸை, கவர்மெண்ட் டாக்டர்ஸை போஸ்ட் பண்ணுவாங்க, தெரியுமில்ல?
சரிங்க சார், இது கவர்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ண முடியாதா இத?
எதுக்காக சொல்கிறேன்னா, அதை வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்னு வச்சாங்க. கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிற மருத்துவமனைக்கு பிரைமரி ஹெல்த் சென்டரில் ஸ்டேட்டஸ் அது.
அதாவது கிராம ஆரம்ப சுகாதார நிலையம் மாதிரி தான் அதை வச்சுருந்தாங்க. அதில் போஸ்டிங் வாங்குறது அப்போ வந்து பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள பசங்களுக்கு தான் அங்கே இடம் கிடைக்கும். ஏன்னா சிட்டிலேயே இருந்துக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அதே சமயத்தில் பிஹெச்சில் கிராமத்தில் வேலை செஞ்ச மாதிரி கணக்கு வந்துடும். அந்த அளவுக்கு பெரிய இடம் அது. அதை சொல்ல வர்றேன். அதுக்குள்ளார அவசரப்படுறீங்க. விஷயம் வெளியே வந்துடக்கூடாது, உண்மை வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பயப்படுறீங்க.
இல்ல, இல்ல. அப்படிலாம் இல்ல. இப்ப அண்ணாமலையோட அந்த போராட்டத்துல வீரவேல் வெற்றிவேல்னு கோஷம் எழுப்புறாங்க இல்லையா? ஏற்கனவே தேர்தல் சமயத்துல பிரதமர் மோடிலாம் கூட அந்த கோஷத்தை எழுப்பினாரு. அந்த கோஷத்தை எப்படி பாக்குறீங்க?
முருகனுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? வீரவேல் வெற்றிவேல்
இல்ல, முருகன் கிட்ட தானே போய் முறையிட போறாரு.
அது ஆக தெரிஞ்சு போச்சு. ஒன்றிய அரசும் செய்யாது, மாநில அரசும் செய்யாது, துணைவேந்தரும் செய்ய மாட்டார், முருகா காப்பாத்துங்கிறாரு, அவ்வளோதான் அவர் சொல்றாரு. ஆக அவருக்கும் தெரியுது, கவர்னர்கிட்ட போய் கேட்க வேண்டிய விஷயத்தை வந்து யார்கிட்டயே கேட்குறாரு. இது யாருக்கிட்ட கேட்க வேண்டியது? அவருக்கு எதிர்கட்சி தலைவர் இது கூட தெரியல, ஒரு IPS படிச்சிருக்காரு, அவருக்கு இது கூட தெரியல.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.